Hi friends, welcome to Thamarai Academy. கேள்வி எண் ஒன்று, தாய்மொழியாம் தமிழை போற்றுவது எது? ஆப்ஷன் ஏ இலக்கியங்கள், ஆப்ஷன் பி இலக்கணங்கள், ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி சரி, ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி தவறு. இதில் சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தாய்மொழியாம் தமிழை போற்றுவது இலக்கியங்கள். கேள்வி எண் இரண்டு, தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் எனும் பாடலை பாடியவர் யார்? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Vanidasan, option D Na Pichamurthy. சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் எனும் பாடலை பாடியவர் பாரதிதாசன். கேள்வி எண் மூன்று, அசதி என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ ஆச்சரியம், ஆப்ஷன் பி அதிசயம், ஆப்ஷன் சி சோர்வு, ஆப்ஷன் டி சோம்பல். அசதி என்பதன் பொருள் சோர்வு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அசதி என்பதன் பொருள் சோர்வு. கேள்வி எண் நான்கு, பாவேந்தர் என்று அழைக்கப்படுபவர்? Option A Kannadasan, option B Kambar, option C Bharathiyar, option D Bharathidasan. Pavendhar என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். கேள்வி எண் ஐந்து, ஊழி என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ கடல், ஆப்ஷன் பி கடல் அலை, ஆப்ஷன் சி நீண்டதொரு காலப்பகுதி, ஆப்ஷன் டி உலகம். ஊழி என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீண்டதொரு காலப்பகுதி. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி. கேள்வி எண் ஆறு, கீழ்கண்டவற்றுள் இடஞ்சுழி எழுத்து அல்லாதது எது? ஆப்ஷன் ஏ நா, ஆப்ஷன் பி யா, ஆப்ஷன் சி லா, ஆப்ஷன் டி டா. இந்த நாலு எழுத்தையும் பாருங்க. ஏ மட்டும்தான் வலஞ்சுழி எழுத்து, சரிங்களா? அதாவது கிளாக் வைஸ் டைரக்ஷனில் எழுதக்கூடிய எழுத்து ஆப்ஷன் ஏ நா மட்டும்தான். மீதி எல்லாத்தையும் பாருங்க, யா லா டா இந்த மூணும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் எழுதக்கூடியது எழுத்து, சரிங்களா? அதாவது இடஞ்சுழி எழுத்து. ஆப்ஷன் ஏ தான் வலஞ்சுழி எழுத்து. கீழ்கண்டவற்றுள் இடஞ்சுழி எழுத்து அல்லாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா நா மட்டும்தான். Option A is the correct answer. கேள்வி எண் ஏழு, தமிழன் கிளவியும் அதனோரற்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? Option A Thevaram, option B Tolkappiyam, option C Silappatikaram, option D Manimekalai. தமிழன் கிளவியும் அதனோரற்ற எனும் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா Tolkappiyam. Option B is the right answer. கேள்வி எண் எட்டு, உலகம் பார்க்க உனது பெயரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும், சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாம் சொல்லி வாழ்த்துகிறோம் எனும் பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா option A Kasi Anandan, option B Perunchithiranar, option C கவிஞர் அறிவுமதி, ஆப்ஷன் டி பாரதிதாசன். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும், சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாம் சொல்லி வாழ்த்துகிறோம் எனும் பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் அறிவுமதி. ஆப்ஷன் சி தான் சரியான விடை.
கேள்வி எண் ஒன்பது. பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ் மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி என தமிழை புகழ்ந்து போற்றியவர் யார்? Option A Maraimalai Adigal, option B Bharathidasan, option C Salai Ilanthiraiyanar, option D Perunchithiranar. பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ் மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி என தமிழை புகழ்ந்து போற்றியவர் பெருஞ்சித்திரனார். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கேள்வி எண் பத்து. மேதினி என்பதன் பொருள்? ஆப்ஷன் ஏ உடல், ஆப்ஷன் பி உயிர், ஆப்ஷன் சி உலகம், ஆப்ஷன் டி உறவினர். மேதினி என்பதன் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா உலகம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. மேதினி என்பதன் பொருள் உலகம். கேள்வி எண் பதினொன்று. வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி எனும் பாடலை பாடியவர் யார்? ஆப்ஷன் ஏ பாருங்க Vanidasan, option B Kasi Anandan, option C Perunchithiranar, option D Bharathidasan. வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி எனும் பாடலை பாடியவர் வாணிதாசன். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கேள்வி எண் பனிரெண்டு. அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும் எனும் பாடலை பாடியவர் யார்? Option A Bharathidasan, option B Kasi Anandan, option C Vanidasan, option D Perunchithiranar. அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும் எனும் பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காசி ஆனந்தன். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கேள்வி எண் பதிமூன்று. மனிதரை பிற உயிரினங்களிடம் இருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எது? ஆப்ஷன் ஏ உடை, ஆப்ஷன் பி ஆபரணம், ஆப்ஷன் சி மொழி, ஆப்ஷன் டி ஆறறிவு. மனிதரை பிற உயிரினங்களிடம் இருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மொழி. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கேள்வி எண் பதினான்கு. கீழ்கண்டவற்றுள் வலஞ்சுழி எழுத்து அல்லாதது எது? ஆப்ஷன் ஏ ஆ, ஆப்ஷன் பி ஔ, ஆப்ஷன் சி ஞா, ஆப்ஷன் டி லா. ஆப்ஷன் ஏ பாருங்க, ஆ வந்து பாத்தீங்கன்னா option A, option B, option C இந்த மூணையும் பாருங்க, ஆ ஔ ஞா இது எல்லாத்தையும் பாருங்க, எல்லாமே வலஞ்சுழி எழுத்து மாதிரி வரும். அதாவது அந்த எழுத்தை எப்படி எழுதுறோம்னு பாத்தீங்கன்னா கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல நம்ம எழுதுறோம். சரிங்களா? அதே மாதிரி ஆப்ஷன் டி பாருங்க, லா மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது இடஞ்சுழி எழுத்தாட்டு நம்ம எழுதுறோம். ஸோ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் வலஞ்சுழி எழுத்து அல்லாதது எதுன்னு பாத்தீங்கன்னா லா மட்டும்தான். Option C is the right answer. கேள்வி எண் பதினைந்து. கீழ்கண்டவற்றுள் தாவர இலைப்பெயர்கள் குறித்து பொறுத்துக. ஒரு பக்கம் தாவர பெயர் தந்திருக்காங்க, இன்னொரு பக்கம் இலைப்பெயர்கள். சரிங்களா? அரசு, பசலை, கோரை, கரும்பு இது எல்லாமே தாவர பெயர். அடுத்த பக்கத்துல பாருங்க, இலை, தோகை, கீரை, புல் இது எல்லாமே இலை பெயர்கள். இப்போ அரசுங்கிறது எதோடு பொருந்தோம்னு பாத்தீங்கன்னா அரசு இலைன்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி பசலை வந்து கீரை வகையை சார்ந்தது. அந்த இலையை வந்து நம்ம கீரைன்னு தான் சொல்லுவோம், பசலை கீரை. கோரை வந்து பாத்தீங்கன்னா புல் வகையை சார்ந்தது, கோரை புல். கரும்பு வந்து பாத்தீங்கன்னா தோகை. சோ ஆப்ஷன் டி தான் நமக்கு சரியான பொருத்தமா இருக்கு. சரிங்களா? அரசு, இலை, பசலை கீரை, கோரை புல், கரும்பு கீரை. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கேள்வி எண் பதினாறு. கீழ்கண்டவற்றுள் மா என்பதன் பொருள் அல்லாதது எது? ஆப்ஷன் ஏ வயல், ஆப்ஷன் பி வண்டு, ஆப்ஷன் சி மாநிலம், ஆப்ஷன் டி மரம். இதுல மா என்பதன் பொருள் அல்லாதது எதுன்னு பாத்தீங்கன்னா மாநிலம் மட்டும்தான். சரிங்களா? சோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் மா என்பதன் பொருள் அல்லாதது மாநிலம். கேள்வி எண் பதினேழு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது உண்மை எனும் கருத்து இடம்பெற்ற நூல் எது? Option A Natrinai, option B Tolkappiyam, option C Akananuru, option D Purapporul Venba Malai. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது உண்மை எனும் கருத்து இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை, தொல்காப்பியம். கேள்வி எண் பதினெட்டு. ஒரு மாத்திரை என்பது? ஆப்ஷன் ஏ பாருங்க, ஒரு முறை கண்ணிமைக்க ஆகும் கால அளவு தான் ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி ஒரு முறை கை நொடிக்க ஆகும் கால அளவு தான் ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி சரி. ஆப்ஷன் டி பாருங்க, ஏ மற்றும் பி தவறு. இப்போ ஒரு மாத்திரை என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு முறை கண்ணிமைக்க ஆகும் கால அளவும் ஒரு முறை கை நொடிக்க ஆகும் கால அளவும் சேம் தான். சரிங்களா? ரெண்டுமே சேம் தான். அதனால ஒரு ஒரு மாத்திரை என்பது ஏ மற்றும் பி இரண்டுமே சரிதான். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கேள்வி எண் பத்தொன்பது. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இக்கருத்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Option A Thiruvalluvamalai, option B Tolkappiyam, option C Thirukkural, option D Kambaramayanam. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இக்கருத்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது பாத்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை, திருவள்ளுவ மாலை. இந்த திருவள்ளுவ மாலையில இந்த கருத்தை சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா கபிலர். சரிங்களா? கபிலர் தான் இந்த திருவள்ளுவ மாலையில இந்த கருத்தை வந்து சொல்லியிருப்பாரு. கேள்வி எண் இருபது. உயிர் மெய்ப்புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டியிருக்கும் பாடலை பாடியவர் யார்? Option A Bharathidasan, option B Perunchithiranar, option C Kavimani, option D Bharathiyar. உயிர் மெய்ப்புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டியிருக்கும் இந்த பாடலை யார் பாடினான்னு பாத்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கேள்வி எண் இருபத்தி ஒன்று. திணையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் எனும் கருத்தை கூறியவர் யார்? Option A Kambar, option B Ottakoothar, option C Kapilar, option D Avvaiyar. திணையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் எனும் கருத்தை கூறியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கபிலர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இந்த பாடல் திணையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் இந்த பாடல் எதுல இடம்பெற்றிருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் மாலையில இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? கேள்வி எண் இருபத்தி இரண்டு. உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டினுள் நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் எத்தனை? ஆப்ஷன் ஏ பாருங்க ஐந்து, ஆப்ஷன் பி ஆறு, ஆப்ஷன் சி எட்டு, ஆப்ஷன் டி ஏழு. அதாவது உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டுக்குள்ள நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் ஏழு எழுத்துக்கள். சரிங்களா? அது என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. சரிங்களா? இந்த ஏழு எழுத்தும் நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள். அதனால ஆப்ஷன் டி தான் சரியான விடை. உயிரெழுத்துகள் பன்னிரெண்டினுள் நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் ஏழு. அதே மாதிரி உயிரெழுத்துக்கள் பன்னெண்டினுள் குறுகி ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. சரிங்களா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. கேள்வி எண் இருபத்தி மூன்று. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆப்ஷன் ஏ கால் மாத்திரை, ஆப்ஷன் பி அரை மாத்திரை, ஆப்ஷன் சி ஒரு மாத்திரை, ஆப்ஷன் டி இரண்டு மாத்திரை. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கேள்வி எண் இருபத்தி நான்கு. கபிலர் என்ற பெயரின் மாத்திரை அளவு என்ன? ஆப்ஷன் ஏ மூணேகால் மாத்திரை, ஆப்ஷன் பி மூணரை மாத்திரை, ஆப்ஷன் சி இரண்டேகால் மாத்திரை, ஆப்ஷன் டி இரண்டரை மாத்திரை. இதுல வந்து பாத்தீங்கன்னா கபிலர் கா பி லா இர். இதுல வந்து பாத்தீங்கன்னா கா பி லா இருக்கு பாத்தீங்களா? இந்த மூணுமே குறில் எழுத்து. அதாவது மூணு குறில் எழுத்து இருக்கு. குறில் எழுத்துக்கோட மாத்திரை வந்து பாத்தீங்கன்னா ஒன்று. மூணு குறில் எழுத்து இருக்கனால மூணு மாத்திரை வரும். அதே மாதிரி இர் வந்து பாத்தீங்கன்னா மெய் எழுத்து. சரிங்களா? மெய் எழுத்தோட மாத்திரை அளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அரை மாத்திரை. இந்த நாலு எழுத்தையும் மொத்தமாட்டு சேர்த்தீங்கன்னா மூணு ஒரு மாத்திரை ஒரு அரை மாத்திரை. இந்த நான்கையும் கூட்டினீங்கன்னா மூணரை மாத்திரை வரும். கபிலர் என்ற பெயரின் மாத்திரை அளவு மூன்றரை மாத்திரை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. கீழ்கண்டவற்றுள் மெல்லின எழுத்துக்கள் எது? ஆப்ஷன் ஏ இத், ஆப்ஷன் பி இல், ஆப்ஷன் சி இ, ஆப்ஷன் டி இம். இதுல ஆப்ஷன் ஏ பாருங்க, இது என்னன்னு பாத்தீங்கன்னா வல்லின எழுத்து. சரிங்களா? ஆப்ஷன் பி இல்ல பாருங்க, இது வந்து இடையின எழுத்து. ஆப்ஷன் சி இ இருக்கு பாத்தீங்களா, இதுவும் இடையின எழுத்து. ஆப்ஷன் டி பாருங்க, இம் மட்டும்தான் மெல்லின எழுத்து. சரிங்களா? ஸோ கீழ்கண்டவற்றுள் மெல்லின எழுத்துக்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி இம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. Thank you.